அதாவது உழைப்பதற்கு ஒரு ஆ ஒரு அழுத்தம் தேவை. நம்ம உழைக்கணும்னா நமக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கணும். மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கணும், ஒரு அழுத்தம் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் உழைப்போம். சரி, உழைப்புனா என்ன அப்படின்னா, பேசுவது தான் உழைப்பு. பார்ப்பதும் உழைப்பு. அப்போ பேசுவது, பார்ப்பது, யாரை பார்ப்பது? உறவுகளிடம் பேசுவது. யார்கிட்ட பேசுவோம்? நம்ம நமக்கு பிடிச்சவங்ககிட்ட பேசுவோம். அப்போ யா அப்போ பேசுகிறது அது ஒரு உழைப்பு அப்படின்னா, நமக்கு பிடித்தவர்களை பார்ப்பதும் ஒரு உழைப்பு தான். சும்மா வந்து மனுஷங்களை பார்க்காம வெளியே போயிட்டு வெளியே பார்க்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. மனுஷங்களை பார்க்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். மனுஷங்கிட்ட பேசுகிறது கஷ்டமான விஷயம். அதுபோல் அவங்க பேசுறது கேட்குறதும் கஷ்டமான விஷயம். இதுதான் அடிப்படை உழைப்பு. உழைப்பு எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுனா, நமக்கு பிடித்தவர்களை பார்ப்பது, பிடிக்காத மனுஷங்களை பார்க்குறது, மனுஷங்கிட்ட பேசுறது. அதுபோல் மனுஷங்க பார்ப்பதை நாம், ஒருத்தர் நம்மளை பார்க்குறாங்க, அதுக்கு அதை கே அது கேட்கின்ற பார்வை. பார்க்குறாங்கன்னா பேசுகின்ற பார்வை. அப்போ அதை கேட்கின்ற பார்வை, நம்மளை பார்க்குறாங்க அவங்க. அதுபோல் இந்த மாதிரி பார்ப்பது, பேசுவது, இதுதான் வந்து பிடித்தவர்களிடம் பேசுவது, பிடித்தவர்களை பார்ப்பது, பிடித்தவர்கள் நம்மை பார்ப்பது, பிடித்தவர்கள் பேசுவதை கேட்பது, இதுதான் அடிப்படையான உழைப்பு. அப்போ இதுக்கே உனக்கு ஒரு மன அழுத்தம் தேவை. பேசுவதற்கும் பேசுவதை கேட்பதற்கும் உனக்கு மன அழுத்தம் தேவை. அப்போ தான் பேச உன்னால் பேச முடியும். அந்த மன அழுத்தம் இல்லை என்றால் நீ அவ்வளோதான் வந்து பேசிவிட மாட்ட, சோம்பேறி ஆகிடுவ, பேசவே மாட்ட நீ. அப்போ தான் தனியாக போயிடுவாங்க. தனியாக ஏன் இன்றைக்கி ம மொபைல் ஃபோன், டிவியெல்லாம் நம்ம ஏன் பார்க்குறோம் தெரியுமா? பேசுவதற்கு தேவையான மன அழுத்தம் நம்மக்கிட்ட இல்லை. உழைப்பதற்கு தேவையான மன அழுத்தம் நம்மக்கிட்ட இல்லை. நம்ம இன்றைக்கி சோம்பேறியாக இருக்கிறோம். ஆனால் கடினமாக உழைக்கிறாங்களே அப்படின்னா அது வெறும் நடிப்பு. கடின உழைப்பாளி மாதிரி இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க அப்படி தானே தவிர, இவங்கெல்லாம் வந்து இன்னும் பே இன்னும் சோம்பேறியாக தான் இருக்காங்க. காரணம் என்னென்னா, பேசுவதற்கான அந்த ஆக்கப்பூர்வமாக பேசுவதற்கான உறவுமுறையை அடிப்படையாக கொண்டு சுதந்திரமாக, சமத்துவம், நியாயமாக, நேர்மையாக ஒரு பண்புகளோடு பேசுவதற்கான அந்த மன அழுத்தத்தை நாம் சாப்பிட்ற அரிசி, கேழ்வரகு, கோதுமை இல்லாமல் செய்து விடுகிறது. பேசுவதற்கு தேவையான மன அழுத்தத்தை இல்லாமல் செய்துவிடுகிறது. அதனால் இன்றைக்கி நம்மளால் பேசவே முடியலை. அதனால தான் கெட்ட வார்த்தை வருது, பேச்சு வரமாட்டேங்குது. அதனால தான் கெட்ட வார்த்தை வருது. இன்னும் என்ன பண்ணிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. நிறைய சண்டை போட்டு கொலையடி சண்டை அப்படிலாம் நிறைய நடந்ததில்ல. போர் எல்லாம் பார்த்தீங்கன்னா பேச முடியலை. பேசுனா கெட்ட வார்த்தை வருது, வெறுப்பாக இருக்குது, பேசவே பிடிக்கல. அதனால் வந்து அன்பு பாசன்றதே இல்லாமல் போச்சு. அப்படி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து காரணம் இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை தான் காரணம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், தனிமையில் ஒரு இன்பத்தை தேடிக்கிறோம். பேசுவதே இல்லை. இன்றைக்கி யாரும் பேசவே மாட்டேன்றாங்களே. அதனால சரி, அப்போ எல்லாருமே தனிமையில் இருக்காங்க, பேசவே பிடிக்காமல் தனிமையில் இருக்காங்க. பேசுனா வம்பு வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தனிமையில் ஒதுங்கும்போது அவங்களுக்கு தான் இந்த டிவி, மொபைல் ஃபோன், அது மாதிரி பெட்டு, கட்டிலு பேசுவதற்கு மாற்றாக அதற்கு இணையான இன்பத்தை தரக்கூடியது தான். பிறர் பேசுவதை கேட்பதற்கு மாற்றாக பேசுவது ஒரு இன்பம், பிறர் பேசுவதை கேட்பது ஒரு இன்பம். அந்த இன்பத்திற்கு அதெல்லாம் இன்றைக்கி பேச முடியல, பேசணுங்கிற ஆசையும் வரமாட்டேங்குது, கேட்கணுங்கிற ஆசையும் வரமாட்டேங்குது. அப்போ அதற்கு மாற்றாக வேறு என்ன இருக்குப்பா? இப்போ எனக்கு பேசணுங்கிற ஆசையும் இல்லை, கேட்கணுங்கிற ஆசையும் இல்லை. இந்த அரிசி சோறெல்லாம் சாப்பிடும்போது, கோதுமை கேழ்வரகெல்லாம் சாப்பிடும்போது, அப்போ அதுக்கு மாற்றாக உனக்கு எனக்கு எதாவது தாங்க அப்படின்னா தான் டிவி, டிவியை பார்த்துட்டு இரு, மொபைல் ஃபோனை பார்த்துட்டு இரு, புத்தகம் படிச்சுட்டு இரு, உனக்கு சோஃபா செட்டு, பெட்டு, கட்டில் அதில் போட்டு உருண்டுகிட்டு இரு. இந்த மாதிரி உருண்டுக்கிட்டு நல்லா உப்பு போட்டு இதே அரிசி கோதுமை உணவுல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இரு, இந்த மாதிரி உப்பு போட்டு சாப்பிட்டுட்டு இரு அப்படின்னு சொல்லி தனிமையில் இன்றைக்கி பேசுவதை பேச முடியாமல், பேசுவதற்கான அழுத்தத்தை இழந்த நிலையில், மனிதர்களை பார்ப்பதற்கோ மனிதர்களிடம் பேசுவதற்கோ தேவையான அழுத்தத்தை இழந்த நிலையில் தனிமையில் ஒதுக்கப்பட்ட மனிதர்களின் மனிதர்களுக்கு தற்காலிகமாக கொடுக்கப்பட்டுள்ள ஒரு தீர்வு தான் இந்த மொபைல் ஃபோன், டிவி, இந்த ஆடம்பர வாழ்க்கை, இது எல்லாமே. அதனால் வந்து மான நீங்கள் நல்லா பேசணும் அப்படின்னா அரிசி உணவுகளை குறைச்சிக்கோங்க, தவிர்த்து விடுங்கள். ஆனால் ஐந்து வித காரணங்களுக்காக ஐந்து காரணங்களுக்காக அரிசி உணவுகளை சாப்பிடலாம். பண்டிகையின் போது, கொண்டாட்டங்களின் போது, அதுபோல் முரட்டுத்தனமான வேலை செய்யும் போது, அதுபோல் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது, இப்படி சுற்றுலா செல்லும்போது, இப்படி ஐந்து காரணங்களுக்காக நீங்கள் அரிசி, கேழ்வரகு, கோதுமை உணவுகளை சாப்பிடலாம். மற்ற காரணங்களுக்காக சாப்பிடாதீங்க. நோயோடு இருக்கும்போது சாப்பிடலாம், மற்ற காரணங்களுக்காக சாப்பிடக்கூடாது. ஆரோக்கியமாக இருக்கும்போது இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நோயாளியாக மாறிடுவீங்க அப்படிங்கிற நல்லா தெரிஞ்சுக்கோங்க.